ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. அகத்திய மகரிஷிகள் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர தின அருளுரை பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வழங்கியது. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறை மானுட ஆன்மாக்களே, ஜென்ம ஜென்மமாய் பிறந்து மடிந்து ஆற்றுகின்ற செயல்களில் உச்சமடைந்து உள்ளதனை உணருங்கள். எந்த ஒரு செயலுக்கும் எல்லை உண்டு. பூமியின் இயக்கத்திற்கும் எல்லை உண்டு. சூரியனின் இயக்கத்திற்குமே எல்லை உண்டு. யுகமாற்றங்கள் யாவுமே எல்லை காலங்களாகும். இத்தருணத்தில் உதித்துள்ள ஓர் எல்லை கால நிகழ்வுகளின் துவக்கத்தில் சிக்குண்ட ஆன்மாக்களை விடுவிக்கும் மூல காரணத்தோடு இறை சக்திகள் இயங்கி வருவதன் வருவதனை உணர வேண்டும். காலத்தின் மாற்றமானது வீரியம் அடைந்தால் எந்த ஒரு உயிரும் இப்பூமியில் வசித்திட இயலாது. உணர்ந்து தமது ஆன்மாவினை காத்து ரட்சித்திட அனைவருமே அறிந்திடுங்கள். அன்பான மானுட ஆன்மாக்களே, மூலம் அதனை உணர்ந்து செயல்புரிந்திட முனைந்திடுங்கள். யாம் உரைப்பதனை இப்பூமியில் வாழ்கின்ற மானுட ஆன்மாக்களில் வெகு சிலரே செவிமடுக்க இயல்கின்றது எனில் அறிவது யாது? இறைவனின் குரலினை செவிமடுக்கும் திறன் மானுடர்களுக்கு அழிந்துவிட்டது என்றே பொருள்படும். ஓசையின் உச்சம் என்பது இறைவனின் அருளுரைகளாகும். அதனை ஏற்கும் திறன் அற்றவர்கள் யாவரும் கலி எனும் பெரும் மாயையில் சிக்குண்டவர்கள் ஆவர். யாம் உணர்த்த முற்படுவதனை யாவருமே உணர கடவது. மனிதர்களின் செவித்திரைகள் யாவுமே வலுவடைந்த காரணத்தினால் தெய்வ சங்கல்பங்களும் வீரியம் இழக்கின்றன. வெகு சில ஆன்மாக்களே உணர்ந்து ஏற்கின்றனர். செவிகளின் உட்திரைகள் நீங்கினால் மாத்திரமே தெய்வங்களின் அருளுரைகள் உட்சென்று உயிரினை அடைந்து ஆற்றலாய் மலர்ந்திடும். பஞ்சபூத மூலக்கூறுகளும் அகத்தினிலும் புறத்தினிலும் ஒருங்கிணைந்து பணிபுரியும். புறத்தினில் வெப்பமாய் ஓசையாய் மலர்கின்ற இறை சக்தியினை மனிதர்கள் உட்செவிகளின் மூலம் ஏற்க இயலாத காரணத்தினால் வெப்பசக்தி பூமியில் மிகுந்து வருகின்றது.
கூடிய வெப்பத்தின் மூலம் அதீத காந்த சக்தியான ஆகாய மூலக்கூறுகளும் ஈர்க்கப்படுகின்றன. வெற்றிடத்தினை பெருக்கவல்ல ஆகாய மூலக்கூறுகள் பெருகினால் பஞ்சபூத மூலக்கூறுகளும் ஒடுங்கி ஒன்றிணையும். வெற்றிடத்தினிலே அனைத்துமே ஒடுங்கத் துவங்கிவிடும். அன்பான மானுடர்களே, ஆன்மாவின் மூலமான அன்பினை உணர்ந்து வெளிப்படுத்துங்கள். அன்பு ஒன்றே வெற்றிடத்தினை பெருக்கி நிர்மல தன்மையினை அருளிடும். பூமியினை சூழ்ந்து அதிகரிக்கும் வெப்பமே சாட்சியாகும். வெப்பம் பெருகினால் காந்த சக்தி மிகுந்த வெற்றிட அணுக்களான ஆகாய மூலக்கூறுகள் பெருகிடும். வெற்றிடம் பெருகினால் அனைத்து ஆன்மாக்களுமே ஈர்க்கப்பட்டு ஒடுக்கப்படும். இத்தருணத்தில் யாம் ஒரு சத்தியத்தினை உணர்த்துகின்றோம். கதிரவனின் ஒளி கற்றையில் வெற்றிட ஆற்றல் நிறைந்த ஆகாய மூலக்கூறுகள் பெருகி வருவதனை உணருங்கள். அவற்றை தெய்வீக சக்தி மிகுந்த மானுட ஆன்மாக்கள் எளிதாய் ஏற்று மேன்மையுறும். செவித்திரைகளினால் வலுத்து இறை உரைப்பதனை ஏற்காதவர்கள் அழிவினை நாடியே சென்றிடுவர். மேன்மை என்பது யாது? அழிவு என்பது யாது? பெருகி வரும் ஆகாய மூலக்கூறுகளை உணர்ந்து ஏற்று வெற்றிடத்தினை பெருக்கி அன்பினை பகிர்ந்து வாழ்பவர்கள் பூரணமாய் தனது ஆன்மாவினை பரமாத்மாவோடு ஐக்கியமடையச் செய்திடுவர். ஆன்ம விடுதலை குறித்தும் இறை சக்தி குறித்தும் உணராது செயல்புரிபவர்கள் அதீத ஆகாய மூலக்கூறுகளைப் பெற்று வெற்றிடத்தினை பெருக்குகின்ற தருணத்தில் பெரும் போராட்டத்தினை ஏற்பர். மதி இழப்பர். பஞ்சேந்திரியங்களும் செயலிழக்கும். இறுதி அழைப்பு என்பது ஈசனிடமிருந்து வெளிப்படுவதினால் அனைவரும் உணர்ந்து ஏற்க கடவது. ஆகாய மூலக்கூறுகளை அதீதமாய் ஏற்கும் தருணம் வெற்றிடம் பெருகும். அறிவு அணுக்கள் வீரியம் இழக்கும். மதி இழந்து செயல்புரியும் மானுடர்கள் இரு வேறு நிலைகளை ஏற்பர். இறைவனை உணர்ந்து ஏற்பவர்கள் தங்களது ஆன்ம அணுவின் வெற்றிடமானது பெருகுவதனையும் ஆகாய மூலக்கூறுகள் அதிகரித்து காந்த சக்தி எனும் ஈர்ப்பினை நல்கி ஆன்மாவினையும் உயிரினையும் இணைத்து பிணைத்து விண்ணேறிடும் தன்மையினை உணர்ந்து ஏற்பதனை தீர்க்கமாய் அறிந்திடலாம்.
இறை சிந்தனை அற்று அன்பின்றி மாயையினில் உழல்பவர்களின் ஆன்மாவும் அதீத காந்த சக்தி படைத்த ஆகாய மூலக்கூறுகளை அபரிமிதமாய் ஏற்கும் காலம் உதித்துள்ளது. எனில் அத்தருணத்தில் அறியாமையின் காரணமாக தம்முள் நிகழ்கின்ற மாற்றங்களை உணராத நிலையில் அனைவரும் மதி இழந்து அவதியுறுவர். மேலும் ஆகாய மூலக்கூறுகள் தம்முள் அதிகரிப்பதனை உணர இயலாத காரணத்தினால் காரணமற்ற செயல்பாடுகளையும் வெளிப்படுத்துவர். அனைவரும் உணர்ந்து ஏற்க கடவது. அன்பு நிறைந்த ஆன்மாக்களே, வெற்றிடத்தினை பெருக்கிட போராடிய காலமும் முற்று பெற்றது. அதீத ஆகாய மூலக்கூறுகள் இப்பூமியினை நிறைக்கத் துவங்கியுள்ளது. முக்தியினை நாடுபவர்களும் எமது ஒளிபாலத்தினில் இணைந்திட்ட அனைத்து ஆன்மாக்களும் உள்மூளையில் நிகழும் மாற்றங்களை உணர்ந்து மகிழ்ந்து ஏற்றிடுவர். இறைவனை உணராதவர்களோ அதீத ஆகாய மூலக்கூறுகளை ஏற்று உள்மூளையில் நிகழும் அணுக்களின் வெடிப்புகளினால் பாதிப்புறுவர். ஏகனாகவும் அநேகனாகவும் விரிந்து மலர்ந்து செயல்புரியும் ஈச தத்துவத்தினை அனைவனும் அனைவரும் உணரும் காலம் உதித்துள்ளது. தீயவை எனப்படும் அணுக்களின் நச்சுக் கழிவுகள் ஆகாய மூலக்கூறுகளால் அழிக்கப்படும். எனில் பஞ்சபூத மூலக்கூறுகளே துரிதமாய் இயங்கத் துவங்கும். மேன்மையான சிந்தனைகளை ஏற்போர் யாவரும் பெருகிடும் வெற்றிடத்தினில் இறைவனை ஏற்றிடுவர். ஏனையோர் அழிவினை ஏற்றிடுவர். கால மாற்றத்தை உணருங்கள். சத்திய யுகம் மலர்வதனை உணருங்கள். உணராதவர்களை உணர்ந்திட வழிவகை புரியுங்கள். ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை பொருள் உணர்ந்து உரைத்து அனைத்து ஆன்மாக்களையும் எமது ஒளிபாலத்தினில் இணைத்திடுங்கள். அனைவரும் சத்தியலோகத்தினில் இனிதாய் பிரவேசிக்கட்டும். அன்பு நிறைந்த ஆசிகள். இந்த அருளுரையில் மிகவும் பரபரப்பாக இந்த அருளுரையை ஐயா அவர்கள் வழங்கியுள்ளார்கள். இந்த ஜென்ம ஜென்மமாய் பிறந்து மடிந்து ஆற்றுகின்ற செயல்களில் உச்சமடைந்துள்ளதனை உணருங்கள் சொல்கிறாரு. இந்த காலகட்டம் என்பது கலி எல்லையின் எல்லை, எல்லை காலம். கலி எல்லையிலே எல்லையினும் எல்லை காலம். கலி எல்லையே நான்கு பிரிவுகளாக பிரித்தார்கள். அதில் வந்து மூன்று பிரிவுகள், ரெண்டு பிரிவுகள், ஒரு பிரிவுகள்னு சொல்லிட்டு இப்போ கலியின் எல்லை எல்லை காலம்னே சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து சத்திய யுக காலம். அதனால தான் இந்த ஓசையின் உச்சம் என்பது இறைவனின் அருளுரைகளாகும். இதெல்லாம் வந்து இறைவனே இப்போ வந்து பல செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா அன்பாலயம் டாட் காம் என்ற இணையதளத்தில் இணைந்து அவர்களோடு ஒன்றிணைந்து அந்த செய்திகள்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இறைவனின் குரலினை செவிமடுக்கும் திறன் மானுடர்களுக்கு அழிந்து விட்டது என்றே பொருள்படும். ஏன்னாக்கா வெகு சிலரே செவிமடுக்க இயல்கின்றதுனாக்கா இதுக்கு தான் ரீசன்னு சொல்கிறாரு. காலத்தின் மாற்றமானது வீரியமடைந்தால் எந்த ஒரு உயிரும் இப்பூமியில் வசித்திட இயலாது. அதனால் ஆன்மாவினை காத்து ரட்சித்திட அனைவருமே அறிந்திடுங்கள். அப்புறம் வந்து எதுக்காக வெளியில் இவ்வளோ வெப்பம் ஏற்படுதுனாக்கா, செவிகளின் உட்திரைகள் நீங்களான் மாத்திரமே தெய்வங்களின் அருளுரைகள் உட்சென்று உயிரினை அடைந்து ஆற்றலாய் மலர்ந்திடும். பஞ்சபூத மூலக்கூறுகளும் அகத்தினிலும் புறத்தினிலும் ஒருங்கிணைந்து பணிபுரியும். என்ன ரீசன் பாருங்க. புறத்தினில் வெப்பமாய் ஓசையாய் மலர்கின்ற இறை சக்தியினை மனிதர்கள் உட்செவிகளின் மூலம் ஏற்க இயலாத காரணத்தினால் வெப்ப சக்தி பூமியில் மிகுந்து வருகின்றது. வெப்பம் கூடியதுனாக்கா அதீதமான காந்த சக்தியான ஆகாய மூலக்கூறுகளும் ஈர்க்கப்படும். இந்த காலகட்டம் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கின்ற ஒரு காலகட்டம். த்ரீ டி டு ஃபைவ் டியாக மாறுதுன்னு பல மேலை நாட்டு அறிஞர்கள் அவர்களுக்கு அந்த தெய்வங்கள் உணர்த்துகின்ற செய்திகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. இதைத்தான் இப்போ அகஸ்திய மகரிஷியும் சொல்கிறாங்க. புறத்தினில் வெப்பம் கூடுகின்றது என்றால் இந்த வெப்பத்தின் மூலமாக அதீத காந்த சக்தியான ஆகாய மூலக்கூறுகளும் ஈர்க்கப்படுகின்றன. இதை எல்லாரும் உடனே புரிஞ்சுக்கிட்டு அந்த எந்த ஒரு உயிரையும் கொல்லாது தின்னாது இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கையை வாழ முற்பட்டாங்கனாக இந்த வெப்பமானது உடனடியாக மாற்றமடையும். ஏன்னா எல்லாருடைய ஆன்மாவும் உயிரின் உயிரும் ஒன்றிணைய கூடிய காலகட்டம் இது. அதனால் அப்போ எவ்வளோ வெப்பம் அதிகமானாலும் அந்த ஆன்மா ஏற்று அந்த உடலும் உயிரும் வளமோடு இயங்க அது வழிவகை செய்துவிடும். இந்த ஆன்மாவிற்கு அந்த ஆன்மாவாக இறைவனே இருக்கின்றான். அதற்கு எல்லா விதமான சூட்சும நிலைகளும் அந்த ஆன்மாவிற்கும் உயிருக்கும் தெரியும். இங்கே மனிதர்கள் அறிவு கொண்டு எதையும் நீங்கள் இந்த வெப்பத்திலேருந்து காத்துக்கணும், அதிகமான சூடுலேருந்து தப்பிக்க வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும்.
இந்த ஆகாய மூலக்கூறுகள் என்ன பண்ணுதுனாக்கா வெற்றிடத்தினை பெருக்க வல்லது. அப்போ வெற்றிடம் பெருகிடுனாக்கா பஞ்சபூத மூலக்கூறுகளுமே வெற்றிடத்தை நோக்கி ஒடுங்க துவங்கிடும். அப்படி வெற்றிடத்தினை நோக்கி ஒடுங்க தொடங்கிடுச்சுனாக்கா அதுவும் என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த ஒளி கற்றையில் ஆற்றல் நிறைந்த ஆகாய மூலக்கூறுகள் பெருகி வருவதனை உணர வேண்டும் சொல்கிறாரு. செவித்திரைகளினால் வலுத்து இறை உரைப்பதனை ஏற்காதவர்கள் அழிவினையே நாடி சென்றிடுவர். அந்த அதிகமான தெய்வீக சக்தி மிகுந்த மானுடான் மக்கள் எளிதாய் அவற்றை ஏற்று மேன்மை வரும். அப்படி ஏற்க முடியாதவர்கள் அழிவுறுவர். இப்படி இந்த அதீதமான காந்த ஆற்றலை அறிவு இறைவனை உணர்ந்து ஏற்பவர்களும் ஏற் அதை என்னன்னு சொல்லிட்டு தெரியாதவர்களும் அந்த காந்த சக்தியை ஆட்டோமேட்டிக்காக உள்ளே ஏற்பாங்க. அதன் மூலமாக அதீத ஆகாய மூலக்கூறுகளை ஏற்று உள்மூளையில் அணுக்களின் வெடிப்புகளினால் பாதிப்புறுவர். உள்மூளையில் இது எல்லாத்தையுமே நடக்கும். அதை ஏற்றுக்கிட்டாக உள்மூளையில் என்ன நடக்குன்றது அகஸ்திய மகரிஷிகள் ஒவ்வொன்றாக சொல்கின்றார். உள்மூளையில் இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு. அப்போ ஏற்றுக்கிட்டாக அதை எல்லாத்தையும் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஏன்னா இந்த ஆன்மாவும் உயிரும் ஒன்றிணைத்துனா அதிலிருந்து வெளிப்படுகின்ற அதீதமான நச்சு கழிவுகள் அதை எல்லாத்தையும் தூய்மை உரித்து விடும். அது பயந்து ஒரு விதமான ஏதோ நடக்கின்றது மூளையில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது வேறு விதமான ஒரு புற்றுக்கட்டிகளை உருவாக்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவார் வள்ளல் பெருமான். எந்த புலை குலை பொய் இதை மூன்றையும் ஒரு உயிரையும் கொல்லக்கூடாது, கொன்ன உயிரையும் தின்னக்கூடாது. இது முக்கியமாக வலியுறுத்தி சொல்லுறாங்க. அப்படி நீங்கள் அன்பு இல்லாமல் அந்த ஒரு உயிரை கொன்று தின்னீங்கனாக்கா இறை ஆற்றலே இப்போ இந்த சூரியனுடைய ஆற்றலே அதிகமாகிட்டே இருக்கும், இன்னும் வெப்பம் அதிகமாகும் தான். ஏன்னா இது வந்து பாதாள லோகமும் உருவாயிடுச்சு. அதனால் அவர்கள்லாம் ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப கடினமான ஒரு செயல் தான். பாதாள லோகத்தில் போயிட்டு இருக்காங்க இப்போது. கொஞ்சம் காலகட்டம் ஆகும், அவர்களும் இந்த சத்திய லோகத்தில் வந்து இணைவாங்களா இல்லை மீண்டும் பிறந்து அப்புறமா சத்திய லோகத்துக்கு வருவாங்களான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். காலம் பதில் சொல்லும்.
ஸோ உணர்ந்து இந்த ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை மந்திரத்தினை உணர்ந்து இதை ஏற்று உரைக்க வேண்டும் என்று வற்புறுத்தி வலியுறுத்தி கட்டளையாகவும் சொல்லுகின்றாங்க. அதை கேட்டு நடக்கணும். அப்போ தான் நம்ம இந்த பெரும் களி அழிவுயிலிருந்து நம்ம இந்த எல்லை களி எல்லையிலிருந்து சத்தியுக எல்லைக்கு பிரவேசிக்க முடியும். முதல்ல வந்து உள்மூலையில் இந்த சத்தியுக பயிற்சி நடைபெறணும். அதுக்கப்புறமா அது வெளியில் அதை நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாலை சூரியனையும் காலை சூரியனையும் இரண்டு கைகளிலும் உள்ளங்கைகளிலே நீரெடுத்து மூன்று முறை சூரியனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த உலகம் உய்வர வேண்டும், முழுமையான ஞானம் வேண்டும், உலக மக்கள் அனைவரும் காக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை விட்டு இந்த உன்னதமான இறை பணியினை ஏற்கு ஏற்று அனைவரும் அதீத வெப்ப ஆற்றலிலிருந்து காத்து எல்லா வளங்களும் பெற்று வாழ்வார்கள் என்று சொல்லுகின்றார் அகத்திய மகரிஷிகள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலே பார்க்கலாம்.